இந்த பழத்தில் இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கா, அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் கொடுத்த செடியை நம்ம ஊனி வச்சுருந்தாங்க. இப்போ அதை வளர்ந்து பெரிய மரமாக இருக்குது. இந்த மரத்தோட இலை, பூ, காய், பழம், பட்டை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதாகும். இந்த மரத்தோட பழம் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இதுலேயும் மருத்துவ குணம் உள்ளதாங்க சொல்கிறாங்க. இந்த பழத்தை பார்க்குறதுக்கு செடி மாரி இருக்கிறதுனால இதை இந்தியன் செரின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுனால நம்ம ஏரியாவில் அதை வந்து சீனி பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை அணில், குருவி, குயில், வௌவால், பறவை இனங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க. இந்த பழத்தை நம்ம அமுக்கி பார்க்குறப்ப இதோட விரை வந்து கசகசா போல் இருக்கிறதுனால சில ஏரியாவில் வந்து இதை கசகசா பழம்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட இந்த பழத்தோட நன்மைகளை வந்து சில பேர் எனக்கு சொல்லி தான் தெரியும். அதை உங்களுக்கும் தெரிவிச்சிடலன்னு தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் ஏரியாவில் இந்த பழத்தை எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.